வணக்கம்ண்ணே. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த இருட்டை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் வணக்கம் ஐயா, எல்லாரும் வணக்கம் ஐயா, வணக்கம். ஒரு லைக்கு மட்டும் போடுங்க, இருட்டை மட்டும் பாருங்க. ஒரு லைக்கு மட்டும் போடுங்க, இந்த இருட்டை மட்டும் பாருங்க பாருங்க பாருங்க. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இருட்டத்தான் இருட்டத்தான் இருட்டத்தான். என்னத்தைத்தான் பார்க்கீங்க, ஏதெல்லாம் பார்க்கீங்க? பாருங்க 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 பாருங்க, நல்லாவே பாருங்க. பார்த்துக்கிட்டு இருங்க, பூமியில நடங்க. பார்த்துக்கிட்டு இருங்க, பூமியிலே நடங்க. பக்குவமாத்தான் இருங்க, இந்த பூமியில வாழுங்க. வணக்கம் ஐயா வணக்கம், இந்த ஊருக்கெல்லாம் வணக்கம். வணக்கம் ஐயா வணக்கம், இந்த ஊருக்கெல்லாம் வணக்கம். பூமியில இருக்கிறது எல்லாமே தான் ஐயா, பூமியில இருக்கிறது எல்லாமே தான் ஐயா. ஆளுக்கு ஒரு ஆளாக இருக்கத்தான் போறாங்க ஐயா ஐயா ஐயா. வாழ்க்கையில இருக்குது, வாழ்க்கையில இருக்குது, என்னெல்லாமோ இருக்குது. வாழத்தான் தெரியணும், வாழத்தானே தெரியணும் ஐயா, வாழத்தானே தெரியணும். பூமியில இருக்கிறாங்க எல்லாருமே இருக்கிறாங்க, வாழ்க்கையில சிரிக்கத்தான் எல்லாருமே இருக்கிறாங்க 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 இருக்கிறாங்க. என்னெல்லாமோ இருக்குது பூமியில இருக்குது, எது இல்லாம இருக்குது, எல்லாமே இருக்குது. வாழ்க்கையில வாழத்தானே இருக்கிறான் இருக்கிறோம் இருக்கிறோம். பூமியில இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறாங்க, பூமியில இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. என்னோட வாழ்க்கைக்கு யாரெல்லாம் இருட்டுத்தான் இருட்டுத்தான் இருட்டுத்தான். எப்போது வெளிச்சம் வரும் பாருங்க ஐயா, எப்போது வெளிச்சம் வரும் பாருங்க. இந்த பூமியில பறக்கிறவங்க எல்லாருமே நல்லாத்தான் இருக்காங்க இருக்காங்க. லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க.
ஒரு லைக்கை போடுங்க, உங்கள் லைக்கை போடுங்க. நீங்கள் பார்க்குறவங்க எல்லாரையும் லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. ஒரு லைட்டை போடு, லைட்டை போடு, லைட்டை போடுன்னு சொல்லாதீங்க. மூஞ்ச பார்க்கத்தானே நல்லா இருக்காது. என் மூஞ்சி பார்க்க நல்லா இருக்காது, நல்லா இருக்காது, நல்லா இருக்காது. அதனால் லைக்கை மட்டும் போடுங்க ஐயா. லைக்கை லைட்டை ஒரு லைக், ஒரு லைக், ஒரு லைக், ஒரு லைக்கு போடுங்க ஐயா, ஒரு லைக்கை போடுங்க. என்னத்தான் பார்க்கத்தானே நினைக்கிறீங்க, உங்களை பார்க்கத்தானே நான் மட்டும் நினைக்கிறேங்க. வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருங்க, வாழ்க்கையில் எல்லாரும் முன்னேறுங்க. வணக்கம், வணக்கம், வணக்கம் சார், வணக்கம். எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. இருட்டை பாருங்க, என் வாழ்க்கை அப்படித்தான் இருக்கு, இருட்டா. ஆனால் அதான் இருட்டை பாக்கிய. வணக்கம், வணக்கம், வணக்கம். போயிட்டீங்களா? Right, okay, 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 okay. வணக்கம், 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 வணக்கம் சார், வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம். பூமியில் பிறந்தவர்களெல்லாம் வணக்கம், வணக்கம், வணக்கம். வணக்கம் சார், வணக்கம். தெரியுதா மூஞ்சி? இது மாதிரியே தெரியல எனக்கு. வணக்கம், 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 வணக்கம் சார். வணக்கம், வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம் சார். வணக்கம், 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 வணக்கம். வாங்க, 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 எல்லாரும் வாங்க. இருட்டில் வாங்க. இருட்டில் வெளிச்சம் தெரியுதா? வெளிச்சத்தில் இருட்டு தெரியுதா? உள்ள நுழைஞ்சு பாருங்க. ஏதோ நடக்கு அப்படிங்கே தெரியுது உங்களுக்கு, அப்படித்தானே? வாங்க, வாங்க சார், வாங்க. வணக்கம், வாழ்த்துக்கள். வளருங்கள், வளருங்கள். வாழ்க, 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 வாழ்க. பூமியில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். என்னெல்லாமோ நடக்குது, ஏதேதோ நடக்குது. பூமியில் இருக்கும் ஜீவன்களுக்கு நைட்டில் இத்தனை பேர் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிய. நான் மட்டும்தான் முழிச்சிட்டு இருக்கேன்னு நினச்சேன். எல்லாரும் நல்லா தான் இருக்கீங்க, இருக்கீங்க, இருக்கீங்க. யாரெல்லாம் இருக்கீங்க, இருக்கீங்க. எக்ஸ் வணக்கம் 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 சார், வணக்கம். எல்லாரும் நல்லா இருங்க. வாழ்க்கையில் எல்லாரும் முன்னேறுங்க. பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது. இருட்டு தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் இருட்டு. இருட்டுக்குள்ளே தான் வாழ்க்கை. கருவறை ஒரு இருட்டு, பெத்தவா ஒரு இருட்டு, குகைக்குள்ளிருந்து வெளியே வாரைய. வணக்கம் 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 சார், வணக்கம். ஒரு லைக்கை போடுங்க சார். இருட்டாக இருந்தாலும் லைக்கை போடுங்களேன். இருட்டுக்குள்ளே என்ன நடக்குன்னு பார்க்கலா? ஒன்றும் கிடையாது, படுத்துக்கிட்டு தான் இருக்கேன். வணக்கம் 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 சார், வணக்கம் வணக்கம். ஒரு லைக்கை போட்டு என்னாலும் பார்க்கறதுக்கு எனக்கு நல்லா இருக்குங்களா? அதுதான் சொன்னேன். ரொம்ப நன்றிண்ணே லைக் போட்டது. சொன்னதுக்காண்டி லைக் போட்டே பார்த்தீங்களா, அதுக்காண்டி நன்றி நன்றி நன்றி. வணக்கம்ண்ணே, வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருங்கண்ணே. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. வணக்கம் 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 வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூமியில் உள்ள அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. வாழ்க வளமுடன். ஒரு லைக்குக்கு நன்றி. கமாண்ட் உண்டா? வணக்கம்ண்ணே. வணக்கம் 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 வணக்கம். நன்றி நன்றி நன்றி. லைக் போட்டதுக்கு நன்றி. வணக்கம் சார், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். வாங்க வாங்க வாங்க, இருட்டுக்குள்ள வாங்க, இருட்டுக்குள்ள வாங்க. பூமியில் உள்ள என்னெல்லாமோ நடக்கு, ஏதெல்லாமோ நடக்கு. வணக்கம் வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சார், வணக்கம் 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 சார். நன்றி. ஒரு லைக்கை போடுங்க சார். இருட்டுக்குள்ளே இருக்கேன், நல்லா ஒரு லைக்கை போடுங்க.
லைக், ஒரு லைக்கை போடுங்க சார். பறந்துட்டே இல்லை, லைக்குனாலே ஓடி போறீங்கள ஐயா, ஓடி போறீல. ஏதோ ஒரு லைக்கை போட்டு விட்டேன்னா அது வாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கும் பார்த்தேன். வணக்கம் வணக்கம்ண்ணே, வணக்கம் வணக்கம். ஒரு லைக்கை போடுங்கண்ணே. பாருங்க, ஒரு லைக்கை போடுங்க. இருட்டு தான், இருட்டு தான் வாழ்க்கையின் வெளிச்சம். வணக்கம் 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 வணக்கம்ண்ணே, வணக்கம். பார்க்குறதுக்கு வணக்கம் வணக்கம். ஒரு லைக்கை போடுங்கண்ணே, ஒரு லைக், லைக் சப்ஸ்கிரைப் ஏதாவது ஒன்று செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கை போடுங்க. எவெல்லாமோ என்னெல்லாமோ போடுதான், நான் இருட்டை போடுதேன். வரவேற்கிறேன் வரவேற்கிறேன் வரவேற்கிறேன். லைட்டை போட்டாச்சியா? லைட்டையும் எரிய மாட்டிருக்கியா? டங்கு டங்கு. வணக்கம்ண்ணே, வணக்கம் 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 வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம்ண்ணே, வணக்கம் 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 ஃப்ரெண்ட், வணக்கம் வணக்கம்ண்ணே. அக்கா நன்றி நன்றி நன்றி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஒரு லைக்கை போடுங்க சார், ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலுக்கு சப்போர்ட் தாங்க. வணக்கம்ண்ணே, வணக்கம் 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 வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றும் சிறப்பாக உங்கள் வாழ்க்கை இருக்கட்டும். பார்க்குறவங்களுக்கு ஒரு லைக்கை போடுங்க. உங்கள் வாழ்க்கை சிறந்து வாழ, சிறந்து இருக்கட்டும். வணக்கம் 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 சார். வணக்கம் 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 சார். ஒரு லைக்கை போடுங்க சார். வணக்கம். ஒரு லைக் லைக் பார்க்குறே பாக்கிய ஒரு லைக்கை போட்டு பாருங்க. பாருங்க என்ன செய்ய, என்னத்தையா ஒரு லைக்கை போட்டேன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆமாம். வணக்கம் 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 வணக்கண்ணே, வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்ண்ணே. வாங்க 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 வாங்க. வணக்கம்ண்ணே, வணக்கம். வாங்க வாங்க வாங்க. எல்லாருமே வணக்கம் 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 வணக்கம். வாழ்க்கையில் முன்னேறணும்.
யாருக்காவது உதவி செய்யுங்க, நல்லது செய்யுங்க, நல்லபடியாக இருங்க, எல்லோரும் நல்லா இருக்கட்டும். ஒரு லைக்கை போடுங்க. Like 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 போயிட்டீல, டக்கு டக்குன்னு போயிடுவீல. என்னத்தை செய்ய போகிறோம் வகையிலா? என்னத்தையா செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்னத்தையா எனக்கு செஞ்சு விடுங்கோ, வேறு என்ன செய்ய முடியும்? வாழ்க்கையை ஓட்டணும், ஓட்டுதளவு தெளிவாக இருக்கணும். வணக்கம்ண்ணே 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 வணக்கம் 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 சார் வணக்கம் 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 வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. எல்லாரும் சிவன் அருள் கிடைக்கட்டும். சிவன் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாரையும் எல்லா மக்களையும் எப்போ நல்லபடியாக இருக்கும் ஆண்டவனே, எல்லாரையும் காப்பாற்று. லைக்கு போட்டு ஏங்க லைக் எடுத்துட்டியே? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்குன்னு தானேங்க சொல்கிறேன். பார்க்குறவங்க நல்லா இருங்க. வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கட்டும். பூமியில் எல்லாருமே நல்லா இருங்க. எல்லாரையும் நல்லபடியாக வாழ்த்துங்க ஆண்டவனே. எல்லாரையும் நல்ல மக்களா. லைக்கை போட்டுட்டு லைக்கை எடுத்துட்டீங்களேயா? ஒரு லைக்கை போடுங்களேன் பார்ப்போம். வாழ்க வளமுடன். வணக்கம்ண்ணே வணக்கம் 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 சார் வணக்கம் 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 வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படின்னு வள்ளுவன் சொல்லிட்டு போயிருக்கான். அவங்கள மாதிரி நம்மளும் வாழணும். பூமியில் எல்லாருமே நல்லா இருங்க. வாழ்க்கை வாழத்தாங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. வாழ்க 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 வளமுடன், வாழ்க வளமுடன். ஹாய், வணக்கம் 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 சார் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருங்க. வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே? நல்லா இருங்க. வணக்கம்ண்ணே, வணக்கம் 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 வணக்கம். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் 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 வணக்கம். ஹாய், வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம் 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 வணக்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாரும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய. சிவன் அருள் என்றும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவாய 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 சிவாய. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா. ஓம் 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 நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவாய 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 சிவாய. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். வணக்கம்ண்ணே, வணக்கம். வாங்க வாங்க, யாராவது வாங்க. ஒருத்தர் முழிக்கலையா? போயிட்டீங்களா எல்லாரும்? 10 மணிக்கு போட்டால் தான் சரியா வருமோ என்ன? வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓம் நமச்சிவாய. சிவன் அருள் என்றும் உங்களுடன். வாழ்க வளமுடன். ஒரு லைக்கை போடுங்கண்ணே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. சிவன் அருள் என்றும் உன்னுடன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். என்ன வாழ்க வளமுடன் தான் சொல்லியிருக்கேன், அதுக்குன்னு போயிட்டீங்களே டக்குன்னு. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க, ஒரு கமாண்ட் அடிங்க. வணக்கம் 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 ஐயா, வணக்கம்.
ஓம் நமச்சிவாய. வணக்கம் வணக்கம்ண்ணே, வணக்கம். வாங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வணக்கம் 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 வணக்கம். வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. பூமியில் உள்ள அனைத்து ஜீவன்களும் நல்லா இருக்கட்டும். ஆண்டவனே எல்லாரையும் வாழ்த்து. ஓம் நமச்சிவாய. வணக்கம்ண்ணே, வணக்கம். எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. ஒரு லைக்கை போடுங்க. பேட்டியில் டக்குன்னு. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய நம நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பரை வெயிலுமேற்றனை நந்தி மகந்தனை ஞான கொண்டினை கொந்தியில் அடி போற்றுகிறேன். அம்மையே அப்பா பிலாமணியே என் விழும் விளைந்த அறமதியை பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புலத்தலை புலையான் தனக்கு செம்மையாய் சிவபாதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, என்னை சிக்கன்னு பிடித்திரது யாரே உதய அடியின் உடலா நீப்பாய் அன்பாய் நீராய் இழந்துகிறே இருக்கின்ற சீரா சென்னல் காவேரி வீசும் செழுந்த நீர் திருக்குடத்தை ஆறார் கோலம் திகழ என்னை கண்டேன் எம்மானே. ஓம் நமச்சிவாய. வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, பாருங்க, போய்கிட்டே இருங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லாரும் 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 எல்லாம் கிடைக்கட்டும். வணக்கம்ண்ணா, வணக்கம் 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 வணக்கம்ண்ணே, வணக்கம். வாங்க. வணக்கம்ண்ணா, வணக்கம் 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 வணக்கம். வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க, எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா இருங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஓடி ஓடி போறீல, வந்து வந்து போறீல, இப்படிலாம் போகலாமா? வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, வேகமாக வாங்க, வெறிச்சு ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஒளிஞ்சு வாங்க, வாங்க வாங்க வாங்க, எல்லாம் வாங்க. தொழில் வாங்க, பூமி வாங்க, எல்லா இடம் வாங்க, பொருள் வாங்க, எல்லாம் ஆண்டவன் உங்கள் அருள் புரியட்டும். ஆண்டவா வணக்கம் வணக்கம்ண்ணே, வணக்கம். போயிட்டீல, எல்லாம் கிடைக்கட்டும் உங்களுக்கு. டக்கு டக்குன்னு வந்துடுங்க, டக்கு டக்குன்னு போறீல. ஒரு லைக்கை போடுங்களேன். வாரதே வாரியே ஒரு லைக்கை போட்டு வாங்கலாம் உள்ள. எப்படியும் வையத்தான் போறீங்க. ஆமாம், நல்லா இருந்தால் சேர்ப்பாங்க. வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க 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 வாங்க. உங்களை வரவேற்கிறது அன்புடன் உங்கள் ரவி. வணக்கம் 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 வணக்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய சிவாய சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, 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 சிவாய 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 நமக. வணக்கம்ண்ணா, வணக்கம் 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 வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒரு லைக்கை போடுங்க, ஒரு ஒரு லவ், ஒரு லைக் போடுங்க. வணக்கம்ண்ணே, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்க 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 வாழ்க. சீரும் சிறப்பும் என்றும் சிறப்போடு வாழ்க. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூமியில் உள்ள அனைத்து ஜீவன்களும் நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் எப்பொழுதும் நல்லபடியாக வாழணும் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய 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 நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய, சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, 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 சிவாய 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 நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, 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 சிவாய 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 நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வணக்கம் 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 வணக்கம். பார்க்கவங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒரு லைக்கை போடுங்க, ஒரு லைக்கை போடுங்க, ஒரு லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க.
வணக்கம்ண்ணே, வணக்கம் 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 வணக்கம். வாரீங்க போக்கீங்க, வாரீங்க பார்க்கிங்க போகிறீங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கம்ண்ணே, வணக்கம் வணக்கம்ண்ணே, வணக்கம் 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 வணக்கம்ண்ணே. ஒரு லைக்கை போடுங்க, லைக் ஒரு லைக்கை போடுங்கண்ணே. பார்க்குறே பார்க்க ஒரு லைக்கை போட்டு பாருங்கண்ணே. போயிட்டீங்களே, படக்குன்னு போயிட்டீங்களே, என்ன செய்யணும்? ஓகே ஓட்டணும். ஒரு லைக்கை போடுங்களேன். 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஓடுது. ஒரு லைக் விழுந்திருக்கு, ஒரு நாதியை காணும். வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. அம்மா